எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்காங்க, இப்ராஹிம் நபி வந்திருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்லாம ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லணும் அப்படின்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை மற்ற நபிமார்களை போன்ற வாழ்க்கை இல்லாம அதிகமான நாட்கள் வாழ்ந்தாங்க. ஏகத்துவத்தை எந்த அளவுக்கு எடுத்து சொன்னாங்கன்னா, தன்னுடைய வாழ்நாள்கள்ல 950 வருடம் அவர்கள் எடுத்து சொன்னாங்க. ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, நம்ம வாழ்ற வாழ்க்கை இன்னைக்கு 30 வருஷம், 40, 50 வருஷம் இருக்கே, அப்படி இல்ல. 950 வருடம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏகத்துவத்தை அந்த மக்களிடத்துல எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஏகத்துவத்தின் பால் வராத மக்களா இருக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க தொய்வடையவே இல்லை, எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அல்லாஹுவே தான் இந்த இறைவன், அவனை நம்புங்க, வாழ்க்கைக்கு பிறகு மறுமை இருக்கிறது, இந்த மறுமையில சொர்க்க நரகம் இருக்கிறது, இப்படி எல்லாம் எச்சரித்து அந்த மக்களை நேர்வழியின் பாதையில அழைக்கிறாங்க. ஆனால் அந்த மக்கள் ஒரு கட்டத்துல கோபம் அடைஞ்சு என்ன பண்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நூஹுவே, நீ விலகிக் கொள்ளவில்லை என்றால் உன்னை கல்லால் அடித்து சாகடிச்சிடும், ஓடி போயிரு. எச்சரிச்சாங்களா இல்லையா? அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, பொறுமையாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு பொறுமைனா அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த அளவுக்கு 950 வருடம் தன் வாழ்நாள்களிலே ஏகத்துவத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு பொறுமை நம்மளால முடியுமா? நாம நம்முடைய தொழில்துறைகளில ஏதேனும் ஒரு நஷ்டம் ஏற்படுத்தி விட்டால், ஏதேனும் ஒரு கவலை தீங்கிழைத்து விட்டால் எவ்வளவு பொறுமையா இருக்கிறோமா? நம்முடைய குடும்பங்களில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம பொறுமையா இருக்கிறோமா? இல்ல. என்ன காரணம்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படியெல்லாம் கற்றுத்தருகிறதோ அந்த அடிப்படை பேசிக்கை உள்வாங்காததன் விளைவுதான் இன்றைக்கு நாம் என்ன பண்றோம், எடுத்ததுக்கெல்லாம் கோபம், தொட்டதுக்கெல்லாம் அது முடிச்சிருப்போம், நீங்க நானா பெரியவனா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த சமூகத்துல பிழைவை நோக்கி வாழ்ந்து கொண்ட சமுதாயமா இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒற்றுமையா வாழலையே. குடும்பங்களாக இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்கள்ல அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடியவங்க பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். சரி, நல்ல முறையில பிரிஞ்சு வாழ்றாங்களா? அப்படி கிடையாது. நீ பெரியவனா நான் பெரியவனா, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, வீட்டுல பஞ்சாயத்து பிரச்சனை. ஆனால் இதற்கு மொத்த தீர்வையும் இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னா, ஏகத்துவத்தின்பால் சொல்லுகிறது. பொறுமையின் மூலமாகவும் தொழுகையின் மூலமாகவும் நீங்கள் உதவி தேடுங்க. இதுதான் மொத்தத்துக்கும் தீர்வு. அல்லாஹ்விடத்துல நீங்கள் பொறுமையின் மூலமாக தொழுகையின் மூலமாக உதவி தேடுங்கன்னா, இந்த பொறுமைக்கு உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்றாங்க. அப்படி அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில 950 வருடம் தன்னுடைய வாழ்நாள்களில ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது அந்த மக்களிடத்திலே பல இன்னல்களுக்கு ஆளாகப்படுகிறாங்க. எந்த அளவுக்கு தெரியுங்களா? அங்க இருக்க மக்கள் அல்லாஹ் சொல்லுகிறார், ஒரு கப்பலை கட்டுங்க அப்படின்னு சொல்றான். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டுறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை பார்த்து ஏராளமாக சிரிக்கிறாங்க. என்னடா லூசு பைத்தியம் ஆயிட்டாரோ, என்ன ஆகி போச்சு இந்த நூஹுக்கு, எப்படி இருக்காப்ல, ஒரு பொட்டு தண்ணி கிடையாது, ஒட்டல் வெளியா கிடக்குது. இந்த இடத்துல அவர் கப்பலை கட்டிட்டு கப்பலை கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு சாதாரண தொலைநோக்கு பார்வையில பார்க்கக்கூடிய நமக்கு அப்படித்தானே தோணும். அப்படித்தான் அந்த மக்களும் பார்த்தாங்க. அப்படி ஏச்சு பேச்சுக்கெல்லாம் ஆளானாங்க. ஆனால் அல்லாஹ் சொன்னா அந்த அடிப்படையில் அவர்கள் கப்பலை கட்டினாங்க. ஒரு கட்டத்துல சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அல்லாஹ்விடத்துல முறையிட்டாங்க, யா அல்லாஹ் நீ இவர்களை ஒருத்தரையும் விட்டு வச்சிடாத, அழிச்சிருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல சொன்னாங்களா? ஒரு வருடம் இரண்டு வருடத்துல சொன்னாங்களா? ஒரு 30 வருடம் 40 வருடத்துல சொன்னாங்களா? 950 வருடம் இந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்த ஏகத்துவத்தை சொல்லி கேட்கல. இனிமேலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள், இவர்களை இப்படியே விட்டால் நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு பேரையும் கெடுத்துருவாங்க, இந்த மக்களை நீ அழித்து விடலாம். கேட்டாங்களா இல்லையா? அல்லாஹ் அழித்தான். எப்படி அழித்தான்? நூகுவே நீங்கள் கப்பலை கட்டுங்க. கட்டினாங்களா இல்லையா? அந்த கப்பலை கட்டுகிற இன்றைக்கும் விஞ்ஞான ரீதியாக ஆய்வுகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இன்றைக்கும் அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இவ்வளவு பெரிய மலையில எப்படி இந்த கப்பல் மேல கொண்டு போய் வைக்கப்பட்டது? ஆச்சரியப்படுறாங்களா இல்லையா? இதுல கொண்டு போய் வைக்கிறதுனா இவ்வளவு பெரிய கிரேன் அந்த காலத்துல என்ன வசதி இருந்துச்சு, எப்படி கொண்டு போய் வைக்க முடியும்? அப்படிப்பட்ட கட்டுமானம் கொண்ட கப்பல் எப்படி இவ்வளவு உயரத்துல நின்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த மக்களை அழிப்பதற்கு காட்டாத்து வெள்ளத்தை விட்டிருக்கிறான். ஒரு மலை முழுகுகிற அளவிற்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னா சிந்திச்சு பாருங்க, பெரும் படிப்பனை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஏகத்துவத்தில் பின்பற்றுகிற இந்த சமுதாய அவர்களை பின்பற்றக்கூடிய நாம எத்தனையோ இந்த விஷயங்கள்ல, உலக விஷயங்கள்ல, வாழ்க்கை விஷயங்கள்ல, மார்க்க விஷயங்கள்ல முரண்பட்டு, இந்த மார்க்கத்தை முரண்பட்டு வழிதவறி போகக்கூடிய பெரும்பான்மையான மக்களை பார்க்கிறோம். இன்றைக்கு சமகாலங்கள்ல பாருங்களேன், பெருவாரியான மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஹராம் எது ஹலால் எது என்று வாழ்க்கையை பேணாத மக்களாக வாழ்ந்து கொள்ளக்கூடிய மக்களை பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்திலே கேட்பதை விட்டுவிட்டு படைப்பினங்களிடத்திலே அவுலியாக்களிடத்திலே போய் கேட்கிற பெரும்பான்மையான மக்களை பார்க்கிறோம். அல்லாஹ் கோடி கோடியாக அள்ளி கொடுத்திருக்கிற மக்கள் இன்னைக்கும் அன்றாட வாழ்க்கையில பெண்கள், அதிகமாக பெண்கள் பேசிட்டு வராங்க. என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நாம அங்க போய் ஒரு பாத்தியா ஓதுனாதான் பரக்கத்தா இருக்கும், அங்க போய் அவங்கள்ட்ட கேட்டாதான் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு அவர்களிடத்திலே அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற அந்த எண்ணம் அவர்களிடத்திலே வெளிப்பட்டு விட்டது. அல்லாஹ் கொடுக்கல, ஃபுல் கான்செப்ட் இவர் தர்றாருன்ட்டான், இவர் கேட்டு வாங்கி தர்றாருன்ட்டான். இப்படித்தான் இன்றைக்கு சமகாலங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய காலங்களிலே, தோழர்களுடைய காலங்களிலே அல்லாஹ்தான் தருகிறான், அல்லாஹ்தான் நமக்கு நன்மையையும் தீமையையும் கொடுக்கிறான். அவனே தீமையை நமக்கு கொடுக்கிறான், அவனே அந்த தீமையை சரியும் செய்கிறான், அவனே நமக்கு நன்மையை நாடுகிறான், அவனே நமக்கு தீமையையும் கொடுக்கிறான். இதுதான் அல்லாஹ் சொல்லுகிற அந்த குர்ஆனுடைய வசனம்.
ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் நம்ம படிக்காம உள்வாங்காம அந்த அடிப்படையை விளங்கிக் கொள்ளாம இன்றைக்கு பெருவாரியான மக்கள் இன்றைக்கு வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பள்ளிவாசல்ல போய் ஓதிட்டு வந்தீங்கன்னா சரியா போயிடும், அந்த தர்காவுக்கு போனீங்கன்னா சரியா போயிடும். இன்றைக்கு நாட்கள் ஆக ஆக காலங்கள் மாற மாற அதனுடைய தாக்கங்கள் இன்னும் குறையவே இல்லை. பெரும்பான்மையான மக்களிடத்துல இந்த மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுகளிலே எப்படி அல்லாஹ் அழித்தானோ, அந்த மக்களை எப்படி அழித்தானோ, அதுபோல அல்லாஹுக்கு இணை வைக்கிற, அல்லாஹுக்கு மாறு செய்கிற கூட்டத்தை அல்லாஹ் ஒரு காலம் விட்டுக்கிட்டே இருப்பான், ஒரு காலத்தில் அழிச்சிருவான். அதுதான் வரலாறு. நீங்கள் திருமறை குர்ஆனிலே வெளிநடிகளும் எங்கு பார்த்தீங்கன்னா வரலாற்றுகளிலே ஒவ்வொரு சமுதாயமும் அல்லாஹுக்கு எதிராக போகும்போது அவர்களை அழித்தோம் என்று சொல்றான். கேப் விடுவான், இப்ப திருந்துவானா, நாளைக்கு திருந்துவானா, அப்புறம் திருந்துவானா அப்படின்னு அவனுக்கு கேப் விட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த மனிதன் கேட்பதாக இல்லை. அவன் அநியாயத்தின் உச்சாணி கொம்பில் போகும்போது அவன் அந்த பிரடி நரம்பை புடிச்சிருவான். ஒண்ணுமே பண்ண முடியாது, தப்பவே முடியாது. அல்லாஹுடைய பிடி மறுமையில் இல்ல இம்மையிலும் கடுமையானதாக இருக்கும். அதை இந்த திருமறை குர்ஆனிலே பல்வேறு மக்களுக்கு படிப்பனையாக ஆக்கியிருக்கிறான். சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த வரலாற்றுகளிலே அவருடைய 980 வருட வாழ்க்கைகளிலே கேட்காத அந்த மக்களை அல்லாஹ் அழித்தானே, எப்படிப்பட்ட தாக்கம் தெரியுமா? தண்ணி எந்த அளவுக்கு ஏற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஊருக்குள்ள ஓடல. இன்றைக்கு நமக்கு வெள்ளம் வந்தா 4 வீட்டுல ஏறிச்சு, 2 வீட்டு சவத்துல ஏறிச்சு, ஒரு வீடு முழுகுச்சு அப்படிதானே சொல்றோம். அதுவே நமக்கு பெருசா தெரியுது. சில ஆண்டு ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை பார்த்தோமா இல்ல, தமிழகத்துல அங்க எங்க வெள்ளம் ஏற்பட்டு வீடுகள்லாம் முழுகுது, அடிச்சுக்கிட்டு போகுது, என்ன ஒரு வெள்ளம், அட்டே அப்பா அப்படின்னு சொல்ற மக்களை பாக்குறோமா இல்லையா? ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலங்களிலே மலை முழுகிற அளவுக்கு அந்த கூட்டத்தை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யாரெல்லாம் என்னை அல்லாஹ்வை நம்புகிறீங்களோ இந்த போட்ல ஏறுங்க, இந்த கப்பல்ல ஏறுங்க. எப்படி சொல்றாங்க? மழை பெய்து கொண்டு தண்ணி அப்படியே ஏறிட்டு இருக்கிற நேரத்துல சொல்லல, கட்டாந்தரையாக இருக்கும்போது எந்த மழையுமே வராது, எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லுகிற ஒரு சாதாரணமான ஒரு நேரத்துல மக்களிடத்துல சொல்லும் போது விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் ஏறுறாங்க. மீறி பெரும் கூட்டம் ஏறவே இல்லை. ஆனால் அல்லாஹ் கொடுத்த அந்த தண்டனையின் மூலமாக அந்த கப்பல் உயர உயர செல்லுகிறது. மலையின் உச்சியிலே போய் அங்கே இருக்குது. எனக்கு ஆய்வுல கண்டுபிடிச்சு அதெல்லாம் சொல்றாங்க. இப்படி இந்த கப்பல் இவ்வளவு உயரத்துக்கு போயிருக்குன்னா இது வரலாற்றுகளில் இது மாதிரி ஒரு வெள்ளம் ஏற்பட்டதே இல்லை இன்றைய வரைக்கும். அப்ப அந்த அழிவின் சம்பவத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் அடித்து செல்லப்படுகிறார்கள் வெள்ளத்துல. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பையன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மகனே, இந்த அல்லாஹ் இந்த கப்பல்ல ஏறிக்க, இந்த போட்ல ஏறிக்க, உன் உயிரை காப்பாற்றிக்கொள், அல்லாஹ் ஒருவன் தான், ஓ உன் கடவுளை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதோ இருக்கிறது இந்த பாறை, இந்த பாறையில நின்று கொண்டு என்னுடைய உயிரை நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன், நான் வரமாட்டேன் என்று அவருடைய பையன் வியாக்கியானம் பேசுறான்.
மறுபடியும் சொல்றாங்க, கேட்கல. தண்ணி வந்து வருகிறது, அளவுகோல் ஏறுகிறது, அவனை அடித்து செல்லுகிறது, அவனும் இறந்தார். அப்ப அல்லாஹ் சொல்றானா இல்லையா, பெண்களை பற்றி சொல்லும் பொழுது உலகத்திலே பெண்கள் இல்லை இப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது என்று சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனைவியை பற்றி சொல்லுகிறார். பெண்களிலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஃபிரௌனுடைய மனைவியை பற்றி சொல்லுகிறார். சிந்திச்சு பாருங்களேன், எப்படி அகேன்ஸ்டா இருக்கு பாருங்க. தூதருடைய மனைவியா இருந்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, இப்படிப்பட்ட பெண்கள் உலகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றான். சிறப்பு இல்லாத பெண்ணா சொல்றான். சிறந்த பெண்ணா யார சொல்றான்? ஃபிரௌன் கொடுங்கோலன், அந்த மக்களை அடித்து துன்புறுத்தி அடிமைத்தனத்துக்கு அவர்களை வாழ்ந்த அந்த மக்களை படுத்த அந்த அரசனுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், இஸ்லாத்தின்பால் வாழ்கிறார்கள். அந்த ராணியாக சுகபோக வாழ்க்கையை துறந்து விட்டு நான் மார்க்கத்தை ஏற்று அல்லாஹ்வுக்காக நான் வாழ்கிறேன் என்று அவருடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள். அந்த கழிக்கும் போது அவர்கள் சொல்ற, அல்லாஹ் சொல்லுகிறார், இவர்களுடைய வாழ்க்கையை போன்று சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்ற. சிந்திச்சு பாருங்களேன். அப்ப இப்படித்தான் இப்ப இந்த ஏகத்துவத்தில் இருக்கக்கூடிய இந்த பல நபிமார்களுடைய வரலாற்றுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லா காலகட்டங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவங்க என்ன பண்ணாங்க, பொறுமையை கையாண்டாங்க. எந்த காரணத்திலும் வந்துட்டியா போச்சா அப்படின்ட்டு கண்மூடித்தனமாக எதுவுமே செய்யல, பொறுமையாக இருந்தாங்க. பொறுமையாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் உதவி வரும், அதுலதான் வெற்றியும் இருக்கிறது. அதை தான் அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் அதான் சொல்றா, தொழுகையின் மூலமாகவும் பொறுமையின் மூலமாகவும் சொல்ற அந்த வசனத்திலையும் சொல்றா, அந்த இரண்டாவது வசனத்துல அத்தியாயங்களையும் சொல்றா. அப்ப பொறுமை என்பது இந்த மனிதர்களுக்கு வெற்றியை தரும்னு சொல்றான். அப்ப சிந்திச்சு பாருங்க. அப்ப இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நாம இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எதை கற்றுத் தந்திருக்கிறதோ, எதை காட்டி தந்திருக்கிறதோ, அதை அடிப்படையை புரிதல் இல்லாததன் விளைவுதான் இந்த உலகத்துல பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணங்களும் எண்ண ஓட்டங்களும் ஏதோ கண்டதை கொள்கை கொண்டதை காட்சி என்ற அடிப்படையில எனக்கு இன்னைக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அங்க போனா தீர்வாயிடும், இங்க போனா தீர்வாயிடும் அப்படின்ற சிந்தனை அவர்களிடத்திலே விதைக்கப்பட்டு விட்டது. அவர்கள் சொல்லுகிறதை நம்புறாங்க, அல்லாஹ் சொல்லுகிறதை நம்பல, ஏற்க மறுக்கிறார்கள். அதன் விளைவுதான் அவருடைய உள்ளங்களிலே ஈமான் பலப்படவில்லை, பலகீனப்பட்டு கிடக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய உதவி எங்க வரும்? குடும்பத்துல கஷ்டமா இருக்குதே, அப்படி இருக்குதே, இப்படி இருக்குதே, ஒரே நிம்மதியே இல்லையே, சந்தோஷமே இல்லையே அப்படின்னா எப்படி வரும்? ஏகத்துவத்தை பின்பற்றினால் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு உதவி வரும். அதன் மூலமாக இருப்பதை கொண்டு மன நிம்மதியோடு வாழ்வோம். அல்லாஹ் எதை கொடுத்தாலும் சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நாம அதெல்லாம் உள்வாங்காம உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய அவன் பெரிய ஆள் ஆயிட்டானே, அவன் அப்படி ஆயிட்டானே, நாமெல்லாம் அவன் அநியாயம் பண்ற மாதிரி எப்படி இருக்கிறான், நாம எப்படி தொழுகிறோம் வணங்குறோம், அல்லாஹ் அல்லாஹ் கிடக்கிறோம், ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவனை கம்பேர் பண்ணி அவன் அப்படி வாழ்றான், நம்மளா தொழுகிறோமா, நம்மளா வாழணுமா அப்படிலாம் அதை போல அல்லாஹ் அதுவாகும் அப்படின்ட்டு போகக்கூடிய மன இச்சையை பின்பற்றக்கூடிய பெரும்பான்மையான மக்களை பார்க்கிறோம். அல்லாஹ் விட்டு விடுகிறான் அவனை.
நீ என்ன நினைக்கிறியோ நினைச்சுக்க, நீ என்ன பண்றியோ பண்ணு, ஆனால் உனக்கென்று ஒரு காலக்கெடுவை கொடுத்திருக்கிறேன், அந்த காலக்கெடுக்குள் இஸ்லாத்தை நீ விளங்கிக்கொள். நீங்க நபிமார்களுடைய வாழ்க்கையில, தோழருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவருடைய ஒருவேளை உணவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நோயினால் பாதிக்கப்பட்ட எத்தனை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் பொறுமையாக துவா செய்றாங்க. நீக்கப்பட்டதா இல்லையா? யூனுஸ் நபியுடைய அந்த அவங்கள அந்த மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. யூனுஸ் நபி அவங்க அந்த மக்களிடத்துல எடுத்து சொல்றாங்க, ஒரு கட்டத்துல கேட்பதாக இல்ல. உடனே என்ன பண்றாங்க, யூனுஸ் நபி அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் இந்த மக்களை நீ அழிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அப்படியா நீ இங்க இருந்து இந்த ஊரை விட்டு நீ வெளியேறுங்க அப்படின்னு சொல்லும் போது வெளியேறுகிறார்கள். ஆனால் அங்கே இவர்கள் வெளியேறும் போது அந்த மக்களிடத்தில் எச்சரிக்கிறாங்க, நீங்கள் எல்லாம் அழிய போகிறீர்கள், நான் சொல்லுகிற இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் எல்லாம் அழிய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். ஊரிலே கடுமையான ஒரு மேகமூட்டங்கள் ஏற்படுகிறது, இருள் சூழ்கிறது. அந்த மக்கள் பயந்து கொண்டு எல்லாரும் ஒரு பொது மைதானத்துக்கு ஓடி வரான். அது வரைக்கும் ஏத்துக்கல, சொன்ன மார்க்கத்தை பத்தி சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி ஏத்துக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அல்லாஹ் அவங்களை அழிக்க போகிறான்னு சொல்லும் போது ஊரை விட்டு அவங்க வெளியேறும் போது அங்கே கடும் மேக கூட்டங்கள் சூழ்ந்து அப்படி நிற்கும் போது ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பயந்து எல்லாரும் மைதானத்துல நின்று அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. உடனே அதை அல்லாஹ் அந்த மக்களை வாழ்வதற்கான வழிவகுத்து அழிக்காம விட்டுட்டான். காலங்கள் கடுக்கிறது. அப்ப யூனுஸ் நபி அவங்க வர்றாங்க, வந்து இந்த மக்களிடத்துல பாக்குறாங்க, எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்லா வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு கடுமையான கோபம். என்ன கோபம்? என்னடா அது, நாம சொல்லி சொல்லி பார்த்தா ஒருத்தன் கேட்கல, கேட்கலன்ற நிலையில தான் அல்லாஹ்ட்ட நம்ம துவா செஞ்சோம், யா அல்லாஹ் இவங்க அழிச்சிருன்னு. ஆனா அழிச்சிருன்னு சொன்னா அல்லாஹ்வும் அழிக்கிறேன்னு சொன்னா, நம்மளையும் வெளியேற சொன்னா நாமளும் வெளியேறணும். ஆனா காலங்கள் கடந்து வந்து பார்த்தா இங்கே நிலையை மாறி போய் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்திலே கோபித்துக் கொண்டு அவர் கடல் பயணத்தை நோக்கி போறாரு. அப்ப அங்க மீன் வயிற்றுக்குள்ள போன அந்த வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும், சிந்திச்சு பாருங்க. அப்ப இப்படித்தான் இந்த ஏகத்துவத்தை சொல்லிட்டோம், பிரச்சாரம் பண்றோம், பிரச்சார காலத்துல சொல்றோம் அப்படின்னா உடனே கேட்டுருவாங்க, மக்கள் எல்லாம் சார சாரையா வந்துருவாங்க எல்லாம் கிடையாது. எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் வந்தாங்களோ, எப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலங்களிலே ஏகத்துவத்தை சொல்லும் போது மக்கள் எல்லாம் ஒளிந்து ஒளிந்து இரவு நேரங்களில் ஒன்று கூடி மார்க்கத்தை தெரிந்து கொண்டு பகலிலே மக்கள் எழுவதற்குள் கலைந்து சென்றார்களோ, பயந்து பயந்து மார்க்கத்தை சொன்னாங்களோ, அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் போது விரட்டி அடிக்கும் போது விரல விட்டுக்கு எண்ணக்கூடிய மக்கள் வந்தாங்களோ இப்படிதான் வந்தாங்க. சிறு கூட்டம் தான் வந்தாங்க, பெரிய கூட்டம் தான் அங்க வரல. அப்ப சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த சிறு கூட்டம் தான் இந்த ஏகத்துவத்தை பற்றி பிடித்தது. அவர்களுக்கு கடுமையான சோதனைக்கு ஆட்படுத்தப்பட்டாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த இடத்துல இருந்தாங்க? குறைஷி இனம் இருப்பதிலே உயர்குல ஜாதி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க அவங்க சொந்த பந்தம் என்ன சொல்றாங்க, நீ என்னப்பா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எப்படி நீ நம்முடைய மார்க்கத்துக்கு எதிராக சொல்லிக்கிட்டு இருக்கிற, இப்படியே சொன்னீங்கன்னா எப்படி இது நல்லாவா இருக்கும், நீ பேசாம இரு, நீ இங்கே இரு, உன்னை ராஜா மாதிரி தானே நாங்க வச்சிருக்கிறோம், எல்லா நீ இந்த ஊர் மக்களுக்கு எப்படி ராஜான்ற அந்தஸ்துல அப்படிதான் இருந்தாங்க. அந்த காபாவை நிர்வகிக்கக்கூடிய குடும்பமாக இருந்துச்சு. அந்த 365 சிலைகளை வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த சிலைகளுக்கு அந்த காபாக்குள்ள போறதுக்கு வர்றதுக்கு அங்க எல்லாருடைய இதுவும் இவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அப்ப அப்படி ஒரு உயர்ந்த குலத்துல இருந்தக்கூடிய அதாவது சொல்லப்படுகிறது. அப்படி இருந்துகிட்டு நீ வாட்டுக்கு இன்னைக்கு எல்லாரும் சமம்னு சொல்றியப்பா, எல்லாரும் அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்றிய, எல்லாரும் கட்டுப்படுங்கன்னு சொல்றீங்களே, இது நம்மளுடைய அந்த கேட்டகரிக்கு இடிக்குது, எல்லாரும் சமமா வந்து நம்மோட உட்கார்றானே. அப்ப தாழ்ந்த குலத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க அந்த காபாவை எப்படி சுற்றி வருவாங்கன்னா அரை நிர்வாணமாக வருவாங்க. அந்த காலகட்டங்களில் ஆயிஷா அலி அவங்க அறிவிக்கிறாங்க, அரை நிர்வாணமாக காபாவை சுற்றி வருவதாக சொல்லப்படுகிறது. பெண்கள் முழு நிர்வாணமாக வருவாங்க. சிந்திச்சு பாருங்க, யாரு உயர்குலத்தை சார்ந்தவர்கள் இல்ல, அவர்களுக்கு கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் அப்படித்தான் அங்க வரணுமா? அப்படிதான் அந்த காலத்துடைய நடைமுறையாக இருந்தது. கரடுமுரடான மக்களாக, காட்டரபிகளாக அவருடைய வாழ்க்கைகளிலே பெண்களை மது போதை பொருட்களாக பார்த்தாங்க, மது போதைகளுக்கு அடிமையானவர்களாக இருந்தாங்க, இப்படிதான் இருந்தாங்க. ஆனால் அவர்களை தூய்மைப்படுத்தியது எது? அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம், இறைவேதம், ஏகத்துவம். அதை எடுத்துரைத்த அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சொன்ன உடனே ஏத்துக்கிட்டாங்களா? அப்பா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாருப்பா, எல்லாரும் ஏத்துக்கோப்பா, எல்லா கூட்டம்லாம் அல்லாஹ் அவங்க சொல்றதை கட்டுப்படுங்க, அப்படி ஏத்துக்கிட்டாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா, மலக்குடலை தொழுகும் போது மலக்குடலை அள்ளி போட்டாங்க. மலக்குடலை அள்ளி போடும் போது அங்க அப்படியே அவங்களால திரும்ப எந்திரிக்கவே முடியல. ருக்குக்கு போய் இருக்கிறாங்க. அந்த குடல், ஒட்டகத்துடைய குடல் பெரிய குடல் இல்ல, ஆட்டு குடல்லாம் சின்னதா இருக்கும். அவ்வளவு பெரிய குடல் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்குலாம் கொடுமைப்படுத்தினாங்க. அவர்களை அடித்து பைத்தியக்காரன் என்றெல்லாம் சொன்னாங்க. அடிப்பா அந்த அவர்களோடு இந்த தோழர்கள் எல்லாம் அடிச்சாங்க. ஒரு கட்டத்தில் அவர்களை விட்டு வச்சா சரி வராதுன்னு சொன்னாங்க. ஹிஜ்ரத் செய்யப்பட்ட அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த வேதம் வந்தது. ஹிஜ்ரத் செய்யப்பட்ட போது அவர்கள் அங்கிருந்து வெளியேறாங்க. சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு அவருடைய வாழ்க்கைகள் பின்னணிகள் எல்லாம் இந்த கஷ்டத்துக்கு பின்னாலதான் அந்த ஏகத்துவத்தை அவங்க வளர்த்தெடுத்தாங்க. அப்படிதான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. அதை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு இலகுவான வாழ்க்கை கிடைச்சிருமா?
கஷ்ட நஷ்டம் எல்லாமே வரும். இன்னைக்கு ஆட்சியர்கள் மூலமாக நம்முடைய இருப்புக்கு ஆபத்து இருக்குது, இருக்குதா இல்லையா? சிஏஏ கொண்டு வந்தா இருப்புக்கு ஆபத்தா இல்லையா? அதை கண்டு நம்ம பயந்தோமா? இன்றைக்கு நம்முடைய மூதாதையர்கள் கொடுத்த வக்பு சொத்து அதையும் புடுங்குவதற்கான வழிகளை பார்க்கிறான். இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கணும்னு துடிக்கிறான். நீ என்ன வேணாலும் நீங்க செய்யலாம், பண்ணலாம், அதை பத்தில நமக்கு I don't care, பிரச்சனையே இல்லை. ஏன்? ஏகத்துவத்தின் பின்னால் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க சிறைச்சாலைன்னாங்க. காபீர்களுக்கு இது சொர்க்கச்சாலைன்னாங்க, சொர்க்கச்சோலைன்னாங்க. அவங்களுக்கு வேணா இந்த உலகம் வேணா பெரிய சோலையாக இருக்கலாம். நான் எனக்கு பெரிய மாளிகை இருக்கிறது, ராஜபலம் இருக்கிறது, அரசு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அவங்க வேணா சொல்லிட்டு இருக்கலாம். வாழுகிற அற்பமான இந்த 20 வருடம், 40 வருடம், 50 வருடம், 60 வருடம் அதிகபட்சம் உனக்கு வேணா பெருசா தெரியலாம். ஆனா முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உலக வாழ்க்கை என்பது பெரிது இல்லை. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏன் அதை சொன்னாங்க? ஏகத்துவத்தின்பால் இருக்கக்கூடிய மக்களுக்கு இதெல்லாம் வரும், சகித்துக் கொண்டு பொறுத்துக் கொண்டு பொறுமையோடு இருந்தால் மறுமை நமக்கு வெற்றியானதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த முஸ்லிம்களுக்கு ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது. அப்ப இந்த ஏகத்துவவாதியாக இருக்கக்கூடிய நமக்கு இந்த உலக வாழ்க்கையெல்லாம் நமக்கு அற்பமானதாக தான் கருதணும். இது நமக்கு நிரந்தரம் அப்படின்னு கருதவே கூடாது. ஆனால் இன்றைக்கு பெருவாரியான மக்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கைகள்ல 90% எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நாம முஸ்லிம் மக்களாக இருக்கக்கூடியவங்க பொருளாதாரத்தை நோக்கி இலக்கு நோக்கி பயணிக்கிறோன்ற பேர்ல மார்க்கத்தை விட்டு தடம்புரக்கூடிய மக்கள் பெரும்பான்மையினராக இருக்கிறோம். அப்ப அவர்கள் அந்த பொருளாதாரத்தை தேடி போறக்கூடியவர்கள் மார்க்கத்துடைய கல்வியை தேடி போறதே இல்லை. மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு, அடிப்படை என்ன, கொள்கை என்ன, அக்கீகா என்ன அப்படின்ற கோட்பாடுக்குள்ள அவங்களும் வல்ல அவங்க பிள்ளைகளையும் வளர்ப்பதற்கு குறைந்த மக்களாக பார்க்கிறோம். அப்ப அப்படி அந்த அந்த சூழ்நிலைகளை வாழக்கூடிய ஒரு சமுதாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய உதவி கிடைப்பது அரிதிலும் அரிதாக தான் இருக்கு. அப்ப நாம ஒரு விஷயங்கள்ல, உலக விஷயங்கள்ல நம்முடைய தேவைகள் வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம எவ்வளவு எஃபெக்ட் போடுறோம், அப்ப அதுக்கான தொலைநோக்கு சிந்தனை, திட்டமிடுதல் எவ்வளவுலாம் இருக்குது. ஆனா உலக வாழ்க்கைக்கு இவ்வளவு செய்யறோம். ஒரு கடையை வைக்கணும் அப்படின்னா அந்த கடைக்கு என்ன வைக்க போறோம், அந்த கடையில வச்சு அந்த ஏரியால ஓடுமா ஓடாதா, அதற்கான வருமானம் நமக்கு கிடைக்குமா, போட்டா இவ்வளவு முதல் போட்டா இவ்வளவு எடுத்துடலாமா, எவ்வளவு குடும்பம் இருக்கு, எவ்வளவு ஏரியா எப்படி நல்லா இருக்குதா, இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறோம். ஏன்? உலக வாழ்க்கைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டா.